சக்திவேல் வீட்டுல அவ்வளோ பணத்தை பார்த்துட்டு வந்துட்டு சுகன்யாவால ஒன்றும் முடியல. பழனி கிட்ட போய் சண்டை போடுறாங்க சுகன்யா. என்ன ஹால்ல ஜாலியா உட்காந்துட்டு மோர் குடிச்சிட்டு இருக்கிறீங்க போல அப்படின்னு சுகன்யா கேக்குது. அதுக்கு பழனி இருந்துக்கிட்டு, நான் மோர் குடிக்கிறது பிரச்சனையா இல்லை இங்க உட்காந்து குடிக்கிறது உனக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் பேச்சுக்கு ஒரு குறைச்சலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்றாங்க. என்னது என்னவா இருக்கும், ஒரு மோர் கூட நம்மளை நிம்மதியா குடிக்க விட மாட்டேங்கிறா அப்படின்னு பழனி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்குது. ஏங்க உங்க அண்ணன் வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா? நிலம் வாங்குறாங்களாம், அவ்வளோ பணம் வச்சிட்டு இருக்கிறாங்க, கட்டு கட்டு நிறைய பணம் வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சுகன்யா வந்து பழனி கிட்ட சொல்றாங்க. இப்ப எதுக்காக நீ அங்க அந்த வீட்டுல நடக்கிறது இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு பழனி கேக்குறாங்க. நம்ம அங்கேயே இருந்திருக்கலாம், எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பணம், ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. இம்ட்டு பணத்தை நான் எந்த வீட்லயுமே பார்த்ததே இல்லை அப்படின்னு சுகன்யா சொல்லுது. மீனாவும் அதை கேட்டுடுறாங்க. இப்ப கூட ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, வாங்க நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சுகன்யா கேக்குறாங்க. போகணும்னு உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீ மட்டும் போயிட்டு வா, நானெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு பழனி சொல்றாங்க. அப்படி என்னதான் அந்த வீட்டுல இருக்குதுன்ட்டு நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சுகன்யா கேக்குது. என்கிட்ட பாசம் கட்டுறதுக்கு மொத்த குடும்பமே இருக்குது, இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்கணும் நானு அப்படின்னு பழனி சொல்றாங்க. ஆமா, அங்க அன்பு இல்லாத மாதிரி தான், பணம் காசு இல்லைனாக்கா ஒரு நாய் கூட உங்களை மதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்றாங்க. என்னாச்சு, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வராங்க. ஏங்க உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் மேனஸ் கூட இல்லை, கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் பாக்குறீங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையில நடுவுல வரீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேக்குறாங்க. நீங்க பாசமா பேசிட்டு இருக்கக்குள்ள வந்தது தப்பு, சண்டை போடக்குள்ள வந்து எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. நாங்க சண்டையில ஒண்ணு போடல, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். ஏதோ அண்ணனுங்க வீட்டுல நிலம் வாங்குறாங்களாம், காசு கட்டு கட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தாங்களாம். அதை பார்க்கவும் உங்க சித்திக்கு வந்து ரொம்ப ஆசை வந்துச்சு, அதனாலதான் என்கிட்ட வந்து சண்டை போடுறா சும்மா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லிட்டு போறாங்க. இங்க பாரு மீனா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, நான் என்ன பண்றேனே அப்படின்னு மீனா கேக்குது. நாங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு இருக்கிறோம், நீ எதுக்கு நடுவுல வர அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேக்குறாங்க. சித்தப்பா வந்து பாவம், சும்மா சும்மா நீங்களும் எதையும் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. ஆமா, எதிர்த்து வீட்டுக்காரங்க ஏதோ நிறைய பணம் வச்சுட்டு இருக்கிறாங்க, நிலம் வாங்குறேன்னு சொல்றீங்களே, அது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. ஆமா, அது எதுக்கு நீ கேக்குற, நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்றாங்க. மீனா இருந்துட்டு சும்மா தெரிஞ்சுக்கலாம் தானே கேட்டேன், ஆமா எவ்வளவு இடம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குது. அவங்க எல்லாம் நிலம் வாங்கினாவே ஏக்கர் கணக்குல தான் வாங்குவாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 ஏக்கரை வாங்குவாங்கன்னு நினைக்கிற மீனா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்றாங்க. மீனா இருந்துட்டு ஆமா ஃபுல்லாவே கேஷாவே கொடுத்துட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குது. ஆமா மீனா அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. அவங்க அக்கௌண்ட்ல காசு வச்சுக்க மாட்டாங்களாம், ஃபுல்லா கையிலே தான் வச்சுப்பாங்களாம், யார் கேட்டாலும் காசு எடுத்து கொடுப்பாங்களாம் அப்படின்ட்டு சுகன்யா சொல்றாங்க. இங்க பாரு மீனா, நான் சும்மா எல்லாம் சொல்லல, அந்த வீட்டுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் வெறும் பணமாவே தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சவங்க மெத்தையில கூட பணத்தை தான் அடியில வச்சு தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டுல நிறைய தங்க கட்டியில வச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதை பார்த்து எல்லாருக்கும் ஆசை வரதானே மீனா செய்யும் அப்படின்னு சுகன்யா கேக்குறாங்க. இவருக்கு அங்க உரிமை உள்ள வீடு தானே, இவர் அங்க வந்து தங்கணும்னு கேட்கறதுல என்ன தப்பு, நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. கரெக்டாக கேக்குறீங்க, ஆனா அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும் இல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து சக்திவேல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பணத்தை எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நாங்கள் வந்து உழைச்சி சம்பாரிச்ச பணம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாங்க. ஓ அப்படியா, அப்ப எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வச்சிருக்கிறீங்களா, இங்க காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு சக்திவேல் என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. குமாருக்கு உடனே ஃபோன் வருது. அந்த ஃபோன் வருது பார்த்துட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபோன் எல்லாரும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபோனையும் வாங்கிட்டு எல்லாத்தையும் ஓரமா நிக்க வைக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற தங்க கட்டி பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இனிமேட்டு நீங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்களா ஆஃபீஸ்க்கு வந்து பேசிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?